பெண்கள் இந்த தவறை செய்தால் லட்சுமிதேவி உங்கள் வீட்டை விட்டு வெளியேறி விடுவாளுங்க. லட்சுமிதேவி செல்வம் மற்றும் செழிப்புகளை தெய்வமாக கருதப்படுகிறார். லட்சுமி தேவியை முறையாக வழிபட்டால் செல்வமும் செழிப்பும் உண்டாகும் என்பது நம்பிக்கை. லட்சுமிதேவி அமைதி இருக்கும் இடத்தில் வசிப்பதாக நம்பப்படுது. அதே நேரத்தில் லட்சுமி காளி தேவியின் அவதாரம் ஆவாளுங்க. எனவே லட்சுமி தேவியின் கோபத்தை உண்டாக்கும் செயல்களை செய்தால் லட்சுமிதேவி உங்கள் வீட்டை விட்டு வெளியேறுவாள் என்பது நம்பிக்கை. தெரிந்தோ தெரியாமலோ செய்யும் சில தவறுகள் உண்டு. இந்த தவறுகள் லட்சுமி தேவியை காயப்படுத்தலாம். லட்சுமிதேவி உங்கள் வீட்டை விட்டு வெளியேறாமல் இருக்க நீங்கள் திருத்த வேண்டிய சில தவறுகளை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சமையல் அறை வந்து அசுத்தமாக வச்சுருக்கவே கூடாதுங்க. பெரும்பாலானோர் வீட்டில் தங்களோட விருப்பப்படி பாத்திரங்களை வச்சுருப்பாங்க. பல பேர் ஒரே இரவில் அழுக்கு பாத்திரங்களை விட்டுட்டு காலையில் கழுவுறாங்க. இருந்தாலுமே இந்த செயல் நல்லதாக கருதுறதில்ல. அந்த மாதிரி பாத்திரங்களை குவிச்சு வீட்டில் அழுக்காக வச்சுருக்கிறது லட்சுமிதேவியை கோபப்படுத்துது. இந்த மாதிரி செய்கிறதுனால லட்சுமிதேவி வீட்டை விட்டு வெளியேறுவாள் அப்படிங்கிறது நம்பிக்கை. வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க சிறப்பு கவனம் செலுத்தணுங்க. அதே மாதிரி வாஸ்து சாஸ்திரத்தின்படி வடக்கு திசை செல்வத்தின் கடவுளாக குபேரன் மற்றும் செழிப்பான தெய்வமாக லட்சுமி தேவியோட திசையாக கருதப்படுது. அதனால வீட்டில் எப்போதும் எப்போதுமே வடக்கு பகுதியில் கழிவுகளையோ குப்பைகளையோ சேமிக்க வேண்டாம். வீட்டில் இந்த பகுதி நேர்மறை ஆற்றலை நிறைஞ்சி பயனற்ற பொருட்களை இங்கு வைத்தால் லட்சுமி தேவியோட குபேரனும் கோவப்படுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இந்த திசையை எப்போதும் சுத்தமாக வச்சுருக்கிறது செல்வத்தின் ஓட்டத்தின் நன்மை ஏற்படுங்க. அதே மாதிரி வெற்று பாத்திரங்களை அடுப்பின் மேலே வைக்கக்கூடாது. வீட்டு அடுப்பை எப்போதும் சுத்தமாக வச்சுருக்கிறது இது வீட்டில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் ஏற்படுத்தும். சமூகத்தில் செழிப்பையும் மரியாதையும் தரக்கூடியது. வெற்று பாத்திரங்களை அடுப்பில் வைப்பது உங்களை வறுமைக்கு அழைத்து செல்லும் என்று சொல்லப்படுதுங்க. அப்படிப்பட்டவங்களோட வீட்டில் லட்சுமிதேவி வாழவே மாட்டாங்களாம். பூஜை அறைக்கு பிறகு சமையல் அறை தான் வீட்டில் மிகவும் மங்களகரமான இடங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சூரிய அஸ்தமனக்கு பிறகு வீட்டை துடைக்கக்கூடாது. சூரிய அஸ்தமனக்கு பிறகு வீட்டை துடைத்தா அது துரதிர்ஷ்டத்தின் அறிகுறிங்க. லட்சுமிதேவி துடைப்பத்தில் வசிப்பதாக நம்பப்படுது. சூரிய அஸ்தமத்தில் லட்சுமிதேவி கோபமடைந்து விளக்கமாறு பயன்படுத்தி வீட்டை விட்டு வெளியேறுவாளாமா. அதனால இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா லட்சுமி தேவி வழிபடுபவரங்க விஷ்ணு பகவானையும் வழிபட வேணும். இவரும் லட்சுமி நாராயணன் என்று அழைக்கப்படுறாங்க. லட்சுமி தேவியை மட்டும் வழிபடுவதனால அம்மனோட அருள் கிடைக்காது. லட்சுமி தேவியின் பூரண ஆசியை பெற லட்சுமியோட விஷ்ணுவையும் சேர்த்து வழிபடணுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தூங்கக்கூடாது. எந்த நேரத்தில் தூங்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தூங்குறதுக்குன்னு வழக்கமான இரவுகளை பயன்படுத்தணும். புராணங்களும் சாஸ்திரங்களும் தூங்குவதற்கான நேரத்தை சொல்லுது. இரவு நன்றாக தூங்கிய பிறகு சூரிய உதயத்துக்கு முன் எழுந்திருக்க வேணும். ஆனால் பெரும்பாலான மக்கள் அப்படி இல்லை. சிலர் சூரிய உதயம் சூரிய அஸ்தமனத்தின் போது தூங்குறாங்க. அந்த மாதிரி செயல் பொருத்தமற்றதாக கருதப்படுது. இந்த மாதிரி செய்யறதுனால லட்சுமி தேவி கோபமடைந்து வீட்டை விட்டு வெளியேறி விடுவதாக ஐதீகம். மாலை நேரமே வழிபாட்டுக்கு உகந்த நேரம். இந்த நேரத்தில் தூங்குறது இல்லைன்னா படுப்பது தீங்கு விளைவிக்குங்க. அதே மாதிரி சுயநலம் கூடவே கூடாதுங்க. லட்சுமி தேவி சுயநலத்தை விரும்புவதில்லை. முடிஞ்சவரை ஏழைகளுக்கு உதவுங்க. உங்கள் செல்வத்தை உங்ககிட்ட வைத்திருந்தால் நீங்கள் லட்சுமி தேவியோட கோபத்திற்கு ஆளாக நேரிடும். ஆனால் நீங்கள் சுயநலத்தை விட்டுட்டு தன்னலமற்றதாக மாறும்போது லட்சுமி தேவி உங்களுக்கு அதை விரும்பாமல் செல்வத்தை தருவாங்க. அதே மாதிரி பேராசை கூடாதுங்க. பேராசையை தவிர்த்து இருப்பதை கொண்டு திருப்தி அடையுங்க. எது தேவையோ எது தேவையில்லையோ அதை வேறுபடுத்தி பார்க்க கற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் அதிகமாக விரும்பினா உங்ககிட்ட உள்ளதை கொண்டு திருப்தி அடையுங்க. வாழ்ந்தால் லட்சுமி தேவி உங்களுக்கு மிகுதியாக தருவார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.